Hello friends, welcome back AP ASTRO channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட வாக்கை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். அதாவது சுழற்றி அடிக்கிற மாதிரி சுக்கிரனும் சூரியனும் வலுவாக அமைஞ்சிருக்கிறாங்க தை மாதத்தில். அதனால் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு தலையெழுத்து இனி மாறப்போகுது. அது என்ன தலையெழுத்து அப்படிங்கிறத தான் புள்ளி விவரத்தோட இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன தலையெழுத்து மாறும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி சூரியன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தனுசு ராசியிலேருந்து விலகி மகர ராசிக்குள்ளே பயணத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இது மகர மாதம் என்று அழைக்கப்படும், இல்லைன்னா தை மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் சுக்கிரன் வலுவாக இருக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் பயங்கரமான மாற்றங்கள் ஏற்படும். அந்த மாற்றங்கள் ஒரு சில ராசிக்காரங்களுக்கு நல்லதாகவும் இருக்கும், கெட்டதாகவும் இருக்கும். ஸோ நம்ம ராசிக்கு எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்துக்கணும். அந்த வகையில் 2025 தை மாதத்தில் தனபாக்கியத்தில் பணத்தை அள்ளுற மாதிரி மிதுன ராசிக்காரங்களுக்கு வலுவாக கிரகங்களானது அமைஞ்சிருக்கு. அட் the same time எதிலும் கவனமாகவும் இருக்க வேண்டும். ஏன்னா தனபாக்கியத்தில் பணத்தை அள்ளக்கூடிய மாதிரி அமைஞ்சிருக்கிறதுனால ஏதாவது சில ரிஸ்கில் மாட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் கவனமும் இருக்க வேண்டும். கவனமும் இருக்கணும், அதிர்ஷ்டமும் இருக்குது. அந்த மாதிரி தான் உங்களுக்கு கிரக சூழ்நிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த கிரக சூழ்நிலைகளால் உங்கள் ராசிக்கு இன்னும் என்னெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதனால் மிதுன ராசியில் பிறந்தவங்க உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. அப்போ தான் கண்டிப்பாக இந்த தை மாதத்தில் நிறைய ரிஸ்க்குகள்லேருந்து நீங்கள் தப்பிக்க முடியும். அதுவும் பண விஷயங்களில் கவனமாக இருக்கிறது உங்களுக்கு ஓகேவாக இருக்கும். அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படிங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இந்த தை மாதம் சுக்கிரன் சூரியனால் அடுத்து உங்களுக்கு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத எல்லாமே வந்து நீங்கள் பார்க்கலாம். வாங்க, தை மாத பலன்களாக இது உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஜனவரி மாதமான 14ஆம் தேதி தை மாதமானது பிறந்தது. ஆக்சுவலி தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படிங்கிற ஒரு பழமொழி இருக்குது. அந்த பழமொழிக்கேற்ப அந்த வகையில் 2025 தை மாதத்தில் மிதுன ராசிக்காரங்க நீங்கள் அனுபவிக்க போகக்கூடிய நற்பலன்கள் என்ன, அதில் எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத ஜோதிடர்கள் வந்து ஒரு பயங்கரமான தாள்களாக உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறாங்க. அவங்க குறிப்பிட்ட அந்த முக்கியமான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். அதை தான் விரிவாக இந்த வீடியோவில் வந்து மிதுன ராசிக்காரங்க நீங்கள் பார்க்க போகிறீங்க. மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாவது இடத்துல மறைந்திருக்கிறாரு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, மூன்றாவது பாவத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் உங்களுக்கு எட்டாவது இடத்துல மறைந்திருக்கிறாரு. எட்டாவது இடத்துல ராசிநாதன் புதனோடு இணையிறாரு. இப்போ சூரிய பகவானும் புதனும் எட்டாவது இடத்துல இருக்கிறாங்க. இந்த மாதிரி கிரக அமைப்பு காரணமாக இந்த தை முழுக்க உங்களுக்கு கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான காலமாக அமைந்திருக்கு. இருப்பினும் சூரியனும் புதனும் ஜாதகத்துடைய அடிப்படையில் 1, 7, 8 இந்த இடங்களுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொந்தக்காரராக இருக்கிறாரு. இந்த இடத்துல சொந்தக்காரராக இருக்கும்போது கல்வியில் முன்னேற்றம் ஏற்படும் என்பது நியதி. அதனால் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு புதனும் சூரியனும் சேர்ந்து இருக்கிறதுனால கல்வி பயிலக்கூடிய அத்தனை மிதுன ராசிக்கார மாணவர்களுக்கும் முன்னேற்றமானது ஏற்படும். அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்புறம் 2 டிகிரி படிக்கிறதுக்கு வாய்ப்புகளானது ஏற்படும். எழுதுகின்ற படிக்கின்ற அனைத்து விஷயங்களில் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சு நீங்கள் மேன்மை அடைவதற்கு வாய்ப்புகள் அதிகம் ஏற்படும். அப்புறம் சூரியனும் புதனும் எட்டாவது இடத்துல இருந்து கொண்டு இரண்டாம் இடத்தை பார்க்குறாங்க. எட்டாவது இடத்துல இருந்து கொண்டு இரண்டாவது இடத்தை பார்க்குறாங்க. இதனால் உங்களுடைய தனபாக்கியம் வந்து ஈஸியாக கூடி வரும். கூடி வரக்கூடிய தனபாக்கியம் எதையும் மிஸ் பண்ணிடாதீங்க, அதை நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களை சுற்றி இருந்த அனைத்து இருள்களுமே உங்களுக்கு மறையும். இருள்கள் மறையும் போது உங்களுக்கு வெளிச்சமான வாழ்க்கையானது உண்டாகும். அந்த வெளிச்சமான வாழ்க்கையை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இறைவனுடைய அருள் கிடைக்கும். இறைவனுடைய அருள் முழுமையாக கிடைக்கக்கூடிய மாதமாக கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இறைவனுடைய அருள் கிடைச்சாவே போதும், கிரகங்களால் என்ன ஆபத்து வந்தாலும் நாம் தப்பித்து கொள்ளலாம். இறைவனுடைய அருள் கிடைக்கிறதுனால வெளிச்சமான வாழ்க்கை அமையும் போது அந்த வாழ்க்கையை நல்லா யூஸ் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் இரண்டாம் இடம் என்பது உங்களுக்கு சமுதாயத்தில் நல்ல மதிப்பையும் மரியாதையும் உண்டாக்கும். ராசியில் உங்களுக்கு செவ்வாய் வீற்றிருக்கிறது ரொம்ப நல்லது. நான்காவது இடத்துல இருக்கிறது உங்களில் சிலருக்கு உங்களுடைய குடும்பங்களில் தாய்க்கும் பிள்ளைகளுக்கும் நிறைய தர்க்கவாதங்கள் உண்டாகும். ஸோ அது மட்டும் இல்லாத மாதிரி பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் கையில் தான் இருக்குது. தாயுடைய உடல் நலத்தில் குறைபாடுகள் ஏற்படும். அதனால் உங்கள் தாயுடைய உடல் நலத்தில் அதிக அக்கறையாக நீங்கள் இருக்க வேண்டும். நீங்கள் இருக்கக்கூடிய வீடுகளில் இருந்து புது வீடுகளுக்கு போவது, இயந்திரங்கள் பழுதாவது, அதற்கு செலவாவது என சின்ன சின்ன செலவினங்கள் நிறைய ஏற்படும். இந்த செலவினங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கதா போது. அதனால் செலவினங்கள் நல்லா பிளான் பண்ணிக்கோங்க.
எப்படி செலவினங்கள் வந்து உங்களுக்கு தேவையானதோ அதை மட்டும் பண்ணுங்கள். தேவையற்ற செலவினங்களை வந்து குறைத்து கொள்ளுங்க. அப்புறம் 4ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கிறாரு. இதனால் உணர்ச்சி வசப்படாமல் கோபப்படாமல் எந்த இடத்துல காரியத்தை எப்படி சாதிக்க வேண்டும் என்பதில் முனைப்பாக இருக்கணும். அதுதான் உங்களுக்கு இந்த தைல நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. இதே செவ்வாய் 7வது இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறாரு. 7வது இடத்துக்கு அதிபதி 12ஆம் இடத்துல இருக்கிறாரு. 7ஆம் இடத்தை செவ்வாய் பார்க்கறதுனால நீங்கள் புதிய தொழில் தொடங்குறதா இருந்தால் தொடங்கலாம். கூட்டாளிகளோடு இணைந்து தொழில் செய்தாலும் செய்யலாம். நீங்களே தனியாக செய்தாலும் சரி, கூட்டாளிகளோடு சேர்ந்து செய்தாலும் சரி, எப்படி நீங்கள் செய்தாலும் தொழில் நீங்கள் வந்து எது வேணாலும் செய்யலாம். அப்புறம் பகலெல்லாம் கடினமாக உழைக்கின்ற இடங்கள்ல எல்லாம் என்னையே பழி வாங்குறாங்க அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கெல்லாம் இருந்ததில் அது எல்லாமே வந்து மாறும். எதுவுமே வந்து நீங்கள் பெரிதுபடுத்தாமல் இருந்த உங்களுக்கு நல்ல பலனாக இப்போ நல்ல வெற்றியானது தொழிலில் உங்களுக்கு கிடைக்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்குங்க. அதுக்கப்புறமேட்டு உடன்பிறப்புகள், அப்புறம் தியாகி வர்த்தகங்கள், தெரிந்தவர்கள், நீண்ட நாட்களாக பழகியவர்கள்லாம் இந்த மாதத்தில் உங்களுக்கு உதவிக்கரம் நீட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு உதவிகள் வேணும்னா இவங்க கிட்ட கேளுங்க, கண்டிப்பாக உதவிகள் வந்து கிடைப்பதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அரசு துறை, கார்ப்பரேட் துறை இதில் வேலை செய்யக்கூடிய உங்களுக்கு கூட இந்த காலகட்டம் சிறப்புகள் உருவாகும். ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த மாதிரி கிரகங்கள் வலுவாக அமைஞ்சிருக்கு. அதே சமயம் நெருப்பு சம்பந்தமான தொழில்களில் இருக்கிறவங்க, பெட்ரோல் டீசல் பட்டாசு தொழிற்சாலையில் இருக்கிறவங்க, கேஸ் வியாபாரம் செய்கிறவங்க, கெமிக்கல் தொழில் செய்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே இந்த தை மாதத்தில் நல்ல லாபம் பெருகும். புதுசாக எந்த ஒரு யுக்தியும் இந்த தை மாதம் இந்த தொழிலில் ஈடுபடலாம் என்று உங்கள் ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் இருக்கின்ற பொருள்கள், கிடங்குகள் போன்றவற்றில் கவனமாக இருக்கிறது நல்லது. செவ்வாய் வந்து 8வது இடத்து பார்வையாக சூரியன் மற்றும் புதனை இந்த டைம் பார்க்குறாரு. செவ்வாய் சூரியனை பார்க்கறதுனால அவசர கோலத்தில் வாக்கு கொடுப்பதால் கெட்ட பெயர் எடுத்துவீங்க. அதனால் அவசர கோலத்தில் வாக்கு கொடுக்காதீங்க. யாருக்கும் வாக்கு கொடுக்காம இருக்கிறது நல்லது. எதையுமே அவசரப்படாமல் செய்வது நல்லது. மற்றவர்கள் பேசுவதை முழுதாக புரிந்து கொண்டு பேசுங்க. பேச்சில் கவனம் இருக்க வேண்டும், அதுதான் உங்களுக்கு நல்லது. வரி வந்து கட்ட வேண்டிய விஷயங்களில் கவனமாக இருந்து கட்டுங்க, அதுதான் உங்களுக்கு நல்லது. ஏதாவது கெட்ட பழக்கங்கள் இருந்தால் அபராதம் விதிக்கிற மாதிரி சூழ்நிலை வந்து சேரும். அதனால் கெட்ட பழங்களை விட்டு விடுவது நல்லது. 12வது இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் 7ஆம் பார்வையாக 6வது இடத்தை பார்க்கிறாரு. இதனால் கடன்கள், நோய்கள், எதிரிகள், சட்ட வழக்கு துன்பங்கள் போன்ற எந்தவித பிரச்சனைகளும் உங்களுக்கு ஏற்படாது.
சனீஸ்வர பகவானும் 6வது இடத்தை பார்க்கிறாரு. இதனால் இடமாற்றம் உண்டாகும். வெளிநாடுகள் வெளியூர்களுக்கு போகக்கூடிய யோகமும் உண்டாகும். அங்கு பணியாற்றக்கூடிய வாய்ப்பு வரும். அரசு வேலைக்கான தேர்வு எழுதியவர்களுக்கு வேலை கிடைக்கும். சுக்கிர பகவான் ராகு பகவானோடு இணைந்து சுக்கிர பகவான் உச்சம் பெற்றாரு. இதனால் ஆண்கள் மூலமாக பெண்களுக்கும் பெண்கள் மூலமாக ஆண்களுக்கும் உங்கள் மிதுன ராசிக்காரங்களுக்கும் உதவிகள் வந்து சேரும். ராகுவோடு சுக்கிரன் அமர்ந்திருக்கிறதுனால பயணம் செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். ஊரை சுற்றி பார்ப்பது, ஆன்மீக சார்ந்த விஷயங்களுக்கு செலவு செய்கிறது, இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் வந்து இப்போ பண்ணலாம். எது பண்ணாலும் உங்களுக்கு நல்ல லாபங்கள் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் மெயினாக வந்து சுக்கிரன் கேதுவால் வயதான மனைவி, பாட்டி தாத்தா போன்றவர்களுடைய உடல்நலில் கவனம் செலுத்தணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா கவனம் செலுத்தணும். அர்த்தாதிபதி 9வது இடத்துல வீற்றிருக்கிறதுனால வயதானவர்களுடைய உடல்நலத்தில் மட்டும் நீங்கள் கவனம் செலுத்துவது நல்லது. எதுவாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவமனைக்கு செல்வது நல்லது. அம்மன் ஆலயங்களுக்கு நீங்கள் ஏதாவது கைகாரியம் செய்வது கூடுதல் நற்பலனை இந்த மாதம் கிடைக்கும். அதாவது ஏதாவது உதவிகள் செய்கிறது கோவிலுக்கு, அந்த மாதிரி செய்தீங்கன்னா நல்லது. இதுதாங்க உங்களுக்கு முழுசாக சொல்லப்பட்ட பலன். ஸோ சொல்லப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை பார்த்து இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.